ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து சென்னா மசாலா அப்படி இல்லைன்னா சுண்டல் குழம்பு கிரேவி சப்பாத்தி இட்லி தோசைக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்காக முதல்ல ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து நம்ம வந்து பூரிக்கு சென்னா மசாலா ரெடி பண்ணலாம். கிரேவிக்கு முதல்ல வந்து நம்ம சுண்டல் வந்து ஊற வச்சுக்கணும். நைட்டே நைட்டே ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாருக்குமே சூப்பராக இருக்குங்க. என்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒரு மூணு விசில் விடுற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் சேர்த்தாச்சு, குக்கரில் சேர்த்தாச்சு. போதுமான அளவு தண்ணி சேர்த்து இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து, ஐ மீன் நிறைய உப்பு போடக்கூடாது, ஒரு அரை உப்பு அளவு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தாளிக்க தேவையான நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க, அதிகமாக போட்டால் இனிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு மூணு தக்காளி, இது ரெண்டுமே தனித்தனியாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ தான் வந்து அந்த சுண்டலில் வந்து கிரேவியாக இருக்கும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் ஓரளவுக்கு அரைச்சாச்சு. ஐ மீன் கொர கொரன்னு. இது தக்காளி எப்படி இருந்தாலும் தண்ணி விட்டுக்கணும் இல்லையா? நெக்ஸ்ட்டு தாளிக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு பட்டை மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போது பட்டை கிராம்பு போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? மேலே அடிச்சிரும். நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது நம்ம அரைச்சி சமைக்கிறதுனால இது ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும். இது ஆல்மோஸ்ட் வதங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டு. வாசனை வந்த உடனே, இஞ்சி பூண்டு அந்த ஃப்ளேவர் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், தக்காளி ஆட் பண்ணிடணும். ஓகேங்களா? இல்லைன்னா தீஞ்சு போயிடும். தீஞ்சிட்டா அந்த எந்த ஸ்மெல்லும் இருக்காது. நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நமக்கு வந்து ஃப்ளேவர் வந்துருச்சு, வாசனை வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா கிளறிக்கலாம்.
நல்லா கலர் சூப்பராக வந்திருக்குல்ல. அவ்வளோதாங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே வந்து சுண்டலில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? சுண்டலில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்தாவே நான் சரியாக போயிடும். நம்ம அரை உப்பு போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து கம்மியாகவே போடுங்க. உப்பு பத்தலைன்னா கூட நம்ம கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் அதிகமாக போட்டுறாதீங்க. உப்பு போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாய் தூளும் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா போட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து உப்பு போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் கூட இல்லைங்க, எண்ணெய் பிரிஞ்சிடும். ஒன் மினிட் தான் என்னுடைய மெஷர்மெண்ட். பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்போ உடனே எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுண்டல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். சுண்டல் அதிகமாக போட்டிங்கன்னா கிரேவி கிடைக்காது. நீங்கள் இதுக்காக எந்த மசாலா வந்து பேக்கெட் ஐட்டம்லாம் வாங்கி யூஸ் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? இந்த சென்னா மசாலா டேஸ்ட் கொடுக்கறதே வந்து நம்மளுடைய இந்த தக்காளி தாங்க. தக்காளியுடைய அந்த புளிப்பு, அந்த லைட்டாக இருக்கிற இனிப்பு தான். நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்றோம். ஹோட்டலில் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா உண்மையாகவே அந்த ரெண்டு நான்கு அந்த சென்னா மசாலா ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிட முடியும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நல்லா சாப்பிட்லாம். சாப்பாடு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு தாங்க நம்ம வீட்டில் சமைக்கிறது. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கிரேவி வந்து சரியாக போச்சு. ஓகேங்களா? லைட்டாக தண்ணி ஊற்றி ஜஸ்ட்டு ஒரு நூறு எம்எல் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், கிரேவிக்கு வந்து சரியாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியே போதுமானதுங்க. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய்லாம் வேணாங்க. தேங்காய்லாம் ஆட் பண்ணால் எப்பயும் போல் குருமா குழம்பாயிடும். அவ்வளோதான். இது எதுவுமே வேகணும், கொது கொதிக்க வைக்கணுன்ற வந்து எதுவும் இல்லை. ஜஸ்ட்டு இதோட கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் ஆகி வரட்டும். ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் வந்து லைட்டாக நாலு கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்து இறக்கிடலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், சுவையான சென்னா மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு உங்கள் கிரேவி எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.